ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
ஓகே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தில் நம்ம கொஞ்ச நேரம் முன்னாடி, ஃபியூ ஹவர்ஸ் முன்னாடி டெல்லியில் ஒரு சம்பவம், நியர் ரெட் ஃபோர்ட்டோட மெட்ரோ ஸ்டேஷன் கிட்ட ஒரு கார் பிளாஸ்ட். ஸோ அதனால் ஸ்டேட் ஃபுல்லாக, தமிழ்நாடு ஃபுல்லாக ஹை அலர்ட் கொடுத்துருக்காங்க. அண்டு ஆனரபிள் சிஎம் சார், அதே மாதிரி நம்ம சுப்பீரியர் ஆஃபீஸர்ஸ் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி தமிழ்நாடு ஃபுல்லாக ஹை அலர்ட்டில் இருக்கும் ஆல் ஆஃபீஸர்ஸ். ராமநாதபுரம் மாவட்டத்தில் எல்லா ஆஃபீஸர்ஸ் இன்றைக்கி நைட் ரவுண்ட்ஸ் பார்க்குறாங்க, இன்க்ளூடிங் எஸ்பி வரை. எஸ்பி, ஏடிஎஸ்பி, டிஎஸ்பி எல்லாமே நைட் ரவுண்ட்ஸ் பார்க்குறோம். டோட்டல் டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாக இருபத்தி மூணு செக் போஸ்ட் ஆக்டிவில் இருக்குது. அது இல்லாமல் லார்ஜ் செக் டீம்ஸ் வச்சுருக்கோம். அவங்க வந்து ஒரு பன்னெண்டு டீம் வச்சுட்டு எல்லா இடத்துல, முக்கியமான இடத்துல, நமக்கு ராமேஸ்வரம், ராமநாதபுரம், அதே மாதிரி பரமக்குடி அண்ட் அதர் ஏரியாஸில் லார்ஜ் செக் பண்ணுறாங்க. இது இல்லாமல் வெஹிக்கிள் செக் ஒரு இருபத்தஞ்சி இடத்துல வெஹிக்கிள் செக்கிங் போயிட்டுருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம பேட்ரோல் வெஹிக்கிள்ஸ் டோட்டல் ராம்நாட்டில் பதினஞ்சு பேட்ரோல் வெஹிக்கிள்ஸ் இருக்குது. எல்லா பேட்ரோல் வெஹிக்கிள்ஸ் இப்போ ரோட்டில் தான் இருக்குது. அது முக்கியமாக நம்ம important areas, railway stations, bus stands, அதே மாதிரி இம்பார்ட்டண்ட் இன்ஸ்டலேஷன்ஸ் எல்லாம் கவனமாக பார்த்துட்ருக்கோம். அண்டு நம்ம டாக் ஸ்குவாட் இருக்குது. டாக் ஸ்குவாட் வச்சு நமக்கு இன்ஸ்டலேஷன் இப்போ ராமேஸ்வரம் முக்கியமாக ஃபோக்கஸ் பண்ணுறோம். ஃபோக்கஸ் பண்ணி நம்ம ராமேஸ்வரமில் ஆல்ரெடி நம்ம டாக் ஸ்குவாட் வச்சு ஃபுல்லாக ரயில்வே ஸ்டேஷன் செக் பண்ணோம், பஸ் ஸ்டாண்ட் செக் பண்ணோம், அதே மாதிரி டெம்பிள்ஸு செக் பண்ணோம். அது இல்லாமல் Ramanathapuram is known for temples. So நம்ம முக்கியமான டெம்பிள் ராமநாதபுரம் ராமநாத சுவாமி டெம்பிள் ராமேஸ்வரம், அங்கே வந்து ஆர்ம்டு கார்டு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி உத்தரகோசமங்கை டெம்பிள் அண்ட் ஆல் அதர் முக்கியமான டெம்பிள்ஸ் எல்லா இடத்துல நம்ம ஆர்ம்டு கார்டு கொடுத்துருக்கோம். ஸோ நைட் ஃபுல்லாக அலர்ட்டாக இருப்போம். எனி இஷ்யூ இல்லாமல் நம்ம டிஸ்ட்ரிக்டில் எனி இன்சிடெண்ட், அன்டுவர்ட் இன்சிடெண்ட் இல்லாமல் பீஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு என்ன என்ன பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். கரெக்டாக வாட்ச் பண்ணி நைட்டெல்லாம் பீஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு ஒர்க் பண்ணுறோம்.
Sir, Coastal ஏரியாஸை என்ன மாதிரி மானிட்டர் பண்ணுறதுக்கு idea sir?
Thank you. See, coastal areas already Government of India வந்து ஹை அலர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு coastal three tier security. So first tier is by Indian Navy, ரெண்டாவது tier coastal security group, sorry ரெண்டாவது tier is Indian Coast Guard, third tier is coastal security group. So அவங்க மூணு three tier agencies, all the agencies are working. அவங்க எவ்வளோ கோஸ்டில் இப்போது பாதுகாப்பாக பார்த்துட்ருக்காங்க. அது இல்லாமல் I N S also might do some operation, surveillance and operations அதிகாலையில் பண்ணுற மாதிரி இருக்குது.
சார், சஸ்பெக்டட் யாராவது மீட் பண்ணாங்கன்னா தொடர்பு கொள்றதுக்கு டோல் ஃப்ரீ நம்பர் எதுவும் இருக்கா சார்? இல்லை நம்மளோட ஹண்ட்ரடுக்கு
இல்லை இல்லை, நம்ம அந்த கண்ட்ரோல் ரூம் நம்பர் இருக்குது, அதுக்கே கால் பண்ணலாம். அண்ட் எல்லாருக்கும் தெரியும், இப்போ வந்து state wide modern police control room சென்னையில் மேனேஜ் பண்ணுறாங்க.
Any call immediately it will be given to all and அங்கே ஸ்டேட் வைட் ஃப்ளாக் பண்ணுவோம். அண்ட் எனி இஷ்யூ ஏதாவதுன்னா, சின்ன இஷ்யூனுமே நம்ம ஹையர் ஆஃபீஸர்ஸ், சுப்பீரியர் ஆஃபீஸர்ஸ் எல்லாருக்கும் அந்த இஷ்யூ தெரிய மாதிரி பார்ப்போம். அண்ட் எனி சஸ்பெக்ட்ஸ் வந்து நம்ம ஹிஸ்ட்ரி ஷீட்டர்ஸ் எல்லாமே நைட் செக் பண்ணுறோம், யார் யாருக்கு அந்த மாதிரி ப்ரொஃபைலிங் இருக்கோ. அதே மாதிரி நமக்கு எங்கெங்கே கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருந்தது முன்னாடி, அந்த ஏரியாஸ் ஸ்பெஷலாக பாதுகாப்பு பண்ணிகிட்ருக்கோம்.
சார், நான் இதே மாதிரி கோஸ்டல் லைன்ஸ் தான் சார், ஏர்வாடி தர்கா இதுலேயும் வந்து வெளி பீப்புள்ஸ் அதிகமாக வராங்க. ஸோ அந்த சைடில் நம்ம
Erwadi Dargah also inspector, uh, lady inspector herself, she is doing the checking there. அதே மாதிரி ஏர்வாடி கோஸ்டல் செக்யூரிட்டியில் we are tying up with coastal security group. அதே மாதிரி நம்ம போலீஸ் இருக்காங்க, அங்கே கோஸ்ட் லைன் பார்க்குறாங்க. But our main focus of coast line will be from the Rameswaram side. So இங்கே மோர் ப்ராக்சிமிட்டி இருக்குது. அதே மாதிரி நமக்கு த்ரீ தொண்டி கோஸ்ட் லைன், அதே மாதிரி மூணாவது ஏர்வாடி. ஸோ இந்த த்ரீ கோஸ்ட் லைன்ஸ்லுமே நம்ம கரெக்டாக பாதுகாப்பாக பார்த்துட்ருக்கோம்.
Thank you sir.